இப்போ தீன் சாப்பிட வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த எக்கில் இருக்க சிக்கு குஞ்சோட வயிறு பெருசாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் இன்னும் ரெக்கை எதுவும் இல்லை. உள்ள வரப்போ ஆச்சு, எங்கே போச்சுன்னு எனக்கு தெரியல. இது அது வந்து உள்ளே போகிறக்கே பார்க்குறான். ஆணு வாட்டிருக்கிறேன் வாய். அது வந்து புறா பால் அப்படிங்கிற மாதிரி போனதை நினச்சி வருத்தப்பட்டோம்னா நம்ம பெருசாக ஏதாச்சும் பண்ணலாம்.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதை நான் சொல்லல, யார் சொன்னாலும் உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு தெரியுமான்னு முதல்ல சொல்லுங்க. யார் அவன்? யார் அவன் ராஸ்கல்?
ஹாய் வணக்கம், நான் உங்கள் SSK Tamil. எப்படி நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். Guys, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம புறா கூண்டில் தான் இருக்கோம். ஆக்சுவலாக நம்ம புறா கூண்டோட Update நம்ம கொஞ்ச நாளாகவே சொல்லாமே இருந்திருப்பேன். அதே மாதிரி வீடியோஸும் போடல. வீடியோஸ் போட கூட டைம் இல்லாமல் போயிடுச்சு. அது கொஞ்சம் பர்சனல் ஒர்க் விஷயமாக போயிட்டு அதெல்லாம் அப்படி இருந்துச்சு. சரி ஓகேங்க, நம்ம போயிட்டு உள்ளே போயிட்டு நம்ம கூண்டோட அப்டேட்ஸ் என்னென்னு பார்ப்போம். அதே மாதிரி சிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி பெருசாக இருக்குது என்னன்ட்டு எதுவுமே தெரில. எல்லாமே போய் உள்ளே போய் பார்ப்போம். சரி ஓகேங்க, வாங்க போய் பார்க்கலாம். இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம பொங்கலுக்கு அப்புறம் நம்ம உள்ளே போய் பார்க்கவே இல்லை. சரி வாங்க உள்ளே போயிட்டு என்னென்னு பார்ப்போம். எல்லாம் உள்ளே தான் இருக்கானுங்க. சரி வாங்க போயிட்டு பார்க்கலாம். எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தீன் சாப்பிட வந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் உள்ளே போயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு எல்லா சிக்கும் பொரிச்சிருக்கணும். பொரிச்சிருந்தா பெட்டர். பொரிச்சிருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். சாப்பிட்டு வந்துட்டு அடையில படுக்கிறதுக்கு வந்திருக்கு. அடையில படுத்தாலும் அதோட ஆண் விட மாட்டேங்குது, துரத்திக்கிட்டே இருக்கு. நான் அதோட ஆணுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அதோட மேலு. இது வந்து இங்கே அடையில படுத்துட்டு இருந்தது, அதை தான் துரத்துது. சரி ஓகேங்க, வாங்க போயிட்டு உள்ளே போயிட்டு நம்ம கூண்டோட Update என்னென்னு பார்த்துருவோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ளே தான் இருக்கானுங்க. கொஞ்சம் வெளியே இருக்கானுங்க, பாதி உள்ளே இருக்குது. பாதி பார்த்தீங்கன்னா அங்கே கரண்ட் கம்பியில் கொண்டிருக்கு. வாங்க போய் பார்ப்போம். சண்டைகள் சச்சரவுகள் தான் நிறையா இருக்குங்க. போட்டு கொத்திட்டு இருக்கு ஒயிட்டு ஒயிட்டு. நம்ம இந்த ட்ராக்ல இருந்து அப்படியே மேலே போய்க்கலாம். என்ன அப்டேட்ஸ் இருக்குன்ட்டு. இவன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குஞ்சு பொரிச்சிருந்துச்சி. ரொம்ப சிக்கு சின்னதாக இருந்துச்சு, குட்டியாக இருந்திருக்கும். அது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ரெக்கை வந்துருச்சு. அந்த சிக்கு பார்த்தீங்கன்னா ரெக்கை வந்துருச்சு. இவன் கண்ணு பார்த்தீங்களா கலர் எப்படி இருக்குன்ட்டு. இது பார்த்தீங்கன்னா 2 சிக்கு வச்சுருக்கு. அதுக்கப்புறம் இதில் எதுவும் இல்லை, இதில் எதுவும் இல்லை.
இங்கே பார்த்தீங்கன்னா 2 எக்கு வச்சுச்சு. 2 எக்கில் இது கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. சரி ஓகேங்க, அது பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கட்டும். வெயிட்டாக தான் இருக்குது, எக்கு பொரிக்குமா என்னன்னு தெரில. அதுக்கப்புறம் 3 எக்கு வச்சுச்சுன்னு சொன்னேன்ல, அது என்ன நிலவரத்தில் இருக்கிறது என்று தெரியவில்லை. இது பார்த்தீங்கன்னா ஃபைனலாக எக்கு இந்த எக்கில் இருக்க சிக்கு இறந்துருச்சு, இறந்தும் பட்டிருக்குது. சரி இருக்கட்டும், துடிக்கிறது கூட இல்லை. இது லைட்டாக வெயிட் இருக்குது, இதுவும் வெயிட் இருக்குது. அந்த 2 எக்கும் வெயிட்டாக இருக்குது. அது வந்து அந்த முட்டை மட்டும் கெட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். அது உள்ளே இருக்க குஞ்சு செத்துருச்சுன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கு இருக்குது. இது எதோட சிக்குன்னு தெரியல, பட் இங்கே இருந்தது தான். அழகாக தான் இருக்குது சிக்கு. சிக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்துருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கு தானே இருக்குது, அதனால் நல்லா வளர்ந்துருக்கு. பிளாக் கலர் பயத்தில் நிற்கிதுங்க சிக்கு, ஆனால் தனியாக இருக்குது. சரி ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எக்கு வச்சுருக்கு, இப்போ தான் வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன் I think. சரி நான் ஒரு வாட்டி பார்த்தேன், இங்கே ஒரு சிக்கு இருந்துச்சு, இந்த சிக்கு காணும். இவங்க சண்டை போட்டே இருப்பானுங்க. அந்த சிக்கு காணவில்லை. இது பிளாக்கு. ஆக்சுவலாக அந்த சிக்கு எங்கே போச்சுன்னு எனக்கு தெரியலை. இதுக்குள்ளே, ஓ இதுக்குள்ளே ஒரு சிக்கு இருக்கா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த சிக்கும் இந்த சிக்கும் தான். இதுக்குள்ளே ஒரு சிக்கு இருக்குல்ல, இந்த சிக்கும் அந்த சிக்கும் தான் ஒன்றுன்னு நினைக்கிறேன். இருங்க பிடிச்சி பார்ப்போம். ஆமாங்க, இது பார்த்தீங்கன்னா என்ன போகுது, இதுக்கு என்னமோ புண்ணு வந்திருக்கு. இதுக்கு என்னமோ புண்ணாட்டம் வந்திருக்கு. இருங்க, தெரியுதா? ஒரு கொப்பளமாட்டம் வந்திருக்கு. அது என்னன்னு பார்க்கணும். ஃபுட்டு இவ்வளோ கொடுத்தா இப்படி ஃபுட்டு கொடுத்து வச்சிருக்கு பாருங்க. வயிறே விட குஞ்சோட வயிறு பெருசாக இருக்குது. புண்ணு வந்திருக்கு, அது என்னென்னு பார்த்துக்கலாம். ஆனால் சிக்கு ஹெல்த்தியாக தான் இருக்குது.
போ, இது இதோட சிக்கா இல்லை இதோட சிக்கு, இது எதோட சிக்கு என்னன்னு தெரில. பட் இது ஒரு சிக்கு தான் இருக்குது, ரெண்டு சிக்கு இருந்துச்சு. சரி ஓகே, ஒன்றா விட்டு கொத்தி கித்தி போடும், அப்படி இருக்கட்டும். இதில் அந்த எக்கு அப்படியே தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சிக்கு இருக்குது, ரெண்டு சிக்கு வச்சுருக்குங்க. இவன் பிடிச்சி பார்ப்போம். இந்த சிக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்த்தி ஆக்டிவாக இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் கிரே கலரில் ஒயிட் கலர் சிக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் கிரே கலரில் இருக்குது சிக்கு. சரி ஓகே, நல்ல ப்ரீடு ஆயிருக்கு, ரெண்டுமே நல்ல ப்ரீடு ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு அந்த எக்கு 3 வச்சோம்ல, அந்த 3 எக்கும் அப்படியே இருக்குது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா 2 எக்கு அப்படியே இருக்குது, இங்கே ஒரு 2 எக்கு அப்படியே இருக்குது. வேறு வேறு கூண்டு வச்சுருக்கு, இங்கேயும் கூண்டு கட்டியிருக்கு, இங்கேயும் கூண்டு கட்டியிருக்கு. எல்லா பக்கம் கூண்டாக வச்சுருக்கானுங்க, முட்டையும் ஒன்றும் வைக்கல. இங்கே கூண்டு கட்டியிருக்கு, இங்கே ஒரு சிக்கு இருக்குது. இங்கே 2 சிக்குமே கண்ணு ஓப்பன் ஆயிடுச்சு, இன்னும் ரெக்கை எதுவும் இல்லை. அவ்வளோதாங்க, வேறு அவ்வளோதான். இந்த 3 எக்கு வச்சுருக்கு, மற்றபடி வேறு எவனும் எதுவும் பண்ணல. ஃபைனலாக சிக்கன் பார்த்தா 2, அங்கே ஒரு 2, 4, 5, 6. இது இப்போ தான் சிக்கு. 8 சிக்கு இருக்குங்க. மொத்தமாக 8 சிக்கு தான் வச்சுருக்கு. கூண்டு அப்படியே கொஞ்சம் க்ளீன் பண்ணணும், க்ளீன் பண்ணிக்கலாம். பட் இங்கே ஒரு சிக்கு இருந்துச்சு, அந்த சிக்கு எங்கே போச்சுன்னு தெரில. சரி ஓகே, விடுங்க பார்த்துக்கலாம். ஓகேங்க, அவனுங்களாம் வெளியே பாருங்க எப்படி எங்கே நின்றுட்டு இருக்கானுன்ட்டு. பட் எங்கெல்லாம் உள்ளே வரக்காக நின்றுட்டு இருக்கானுங்க. சரி ஓகே, நம்ம அப்படியே வெளியே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். வந்ததும் ஓப்பன் பண்ணி அதில் ஓடிட்டானுங்க மேலே. கைஸ், நம்ம கூண்டோட அப்டேட் பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதேமாதிரி பெருசாக ஒரு அப்டேட்டும் கிடையாது, எல்லா சிக்கும் ஹெல்த்தியாக வளர்ந்துருச்சு. பட் அப்படியும் இருந்தும் 2 சிக்கு மிஸ் ஆகிருக்கு. அது எப்படி மிஸ் ஆச்சு, எங்கே போச்சுன்னு எனக்கு தெரில. அது என்னென்னு நம்ம பார்க்கணும். ஹெல்த்தியாக வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க.
அதேமாரி நம்ம பெரிய புறா எல்லாமே நல்லா தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தான் இருக்குது. சரி ஓகேங்க, எல்லா புறாவும் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துருச்சு. நம்ம அந்த பக்கம் போனால் மட்டும்தான் எல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ளே வரும். பார்த்துக்கலாங்க. எல்லாமே தென்னை மரத்துலேயும் அங்கங்கே தென்னை மரத்தில் அங்கங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கில் பார்த்தீங்கன்னா சிக் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் ஒரு பையன்ட்ட ஒரு சிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பேன்ல, ஒயிட்டு. அது வந்து சிக்கு வளர்ந்தா சிக்கு பறக்கிற அளவுக்கு ஆயிடுச்சான். நம்ம இன்னும் வாங்கலை. ஒயிட் எங்கெங்க அது வாங்குறதுக்கும் நேரம் இல்லை, போகிறக்கும் நேரம் இல்லை, அங்கே போய் கேட்கறதுக்கு டைமே இல்லைங்க. அதனால் ஆக்சுவலாக நம்ம அப்படியே இருக்கோம். அங்கே பாருங்கள், எல்லாம் மேலே கொண்டுருக்கானுங்க. ஒரு நிமிஷம். ஈரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே மேலே இருக்கானுங்க. எல்லாம் மேலே கொண்டிருக்கு. இப்போ தான் வந்து தீனி சாப்பிட்டு உள்ள வந்தானுங்க. அதுக்குள்ளே நம்ம வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு பாருங்க, அதுக்குள்ளே வந்துட்டோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உள்ளே போய் அடை காக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கானுங்க. அதனாலேயே எல்லாம் வந்து கீழே இறங்கிட்டு இருக்கானுங்க. அப்படியே நம்ம இந்த இடத்த விட்டு போயிட்டோம்னா அவனுங்க சடனாக உள்ளே வந்து படுத்துருவானுங்க அடையில. சரி ஓகேங்க, தொடர்ந்து வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்கேன்னு நினைக்கிறேன். ஆனால் பட் நம்மளால் போட முடியல. நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தோட்டத்து சைடு இருக்கிறங்காட்டியோ இல்லைனா இந்த தோட்டம் காடு இருக்கிற இடத்துல இருக்கிறங்காட்டி இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க காட்டில் மேயறதுக்காகட்டும் இந்த புறாலாம் பார்த்தீங்கன்னா மேயருக்கு பஞ்சமே இல்லைங்க. ஆக்சுவலாக இந்த ஏரியா சைடெலாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் தட்டு தான் போடுவாங்க. தட்டு அப்புறம் விவசாயத்தில் வாழை அந்த மாதிரி போடுவாங்க. அதனால் அந்தளவுக்கு பெருசாலாம் எல்லா காடும் விவசாயம் பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் காடெல்லாம் சும்மா தான் இருக்கும். அதில் கொஞ்சம் நஞ்சம் அந்த காட்டிலே விளையிற பயிரெலாம் இருக்கும் தெரியுமா, காட்டிலே விளையிற பயிரெல்லாம் சாப்பிட்டு தான் இந்த புறா இருக்கும். அதேமாரி நம்மளும் அதுக்கு தீனி போடுவோம். தீனி போடுறங்காட்டி அப்படியே இருந்துக்குதுங்க. எல்லாம் பாருங்க பறந்து வந்துக்கிட்டே இருக்கானுங்க. நம்ம போனால் மட்டும்தான் வருவானுங்க இங்கே. ஆக்சுவலாக நான் பாருங்க இப்போ இங்கே வந்து இந்த பக்கமாக வந்து நின்றுக்கிறேன். அவனுங்க பார்த்தீங்கன்னா நல்லா இறங்கிடுவானுங்க, இறங்கி உள்ள போவானுங்க. அது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பக்கமும் வந்து நின்றுட்டோம். வந்து நின்னதுக்கப்புறம் பாருங்க எல்லோரும் உள்ளே போகிறானுங்க. ஏன்னா இப்போ போயிட்டு அடை காக்கணுங்கிற மைண்ட் செட்லேயே இருக்கானுங்க அவனுங்களுக்கு. அதனால் இப்போ வெளியே இருக்கவே பிடிக்கிறதில்ல, வெளியே இருக்கவே மாட்றானுங்க. வெயிலும் அதேமாதிரி ஓரளவுக்கு வெயில் அடிக்கிறங்காட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறக்கே பார்க்குறானுங்க. உள்ளேயே தான் போவானுங்க. பாருங்க பார்த்தீங்களா இப்போவே ஒரு புறா பாதிக்கு பாதியான புறா உள்ளே போயிட்டுருச்சு. பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓட்டு மேலே தான் கொண்டிருக்கு. கீழே இறங்கி மேய்வானுங்க, அதே மாதிரி மேலேயும் மேயும். பாதி இங்கே இருக்கானுங்க. கோழி வீடியோஸ் போடலாம், பட்டு அது டே டைமில் பார்த்தீங்கன்னா கோழி எதுவும் பார்க்க முடியாது. மதியம் மட்டும்தான் எல்லாம் ஒன்று சேரும். மதியத்துலேயும் நான் வர கொஞ்சம் டைம் ஆகிட்டு அதனால் பார்க்க முடியல. சரி இன்னொரு நாள் நான் கோழி மட்டும் தனியாக வீடியோ பண்ணுறேன்.
இவன் பார்த்தீங்கன்னா இப்போ தான் குட்டி போட்டிருக்கு. நம்ம கோழி கூண்டு கட்டுத்தரையில் எதுவும் இல்லை, சேவல் ஃபுல்லாக கொடுத்தாச்சு. அது பார்த்தீங்கன்னா எல்லா புறாவும் பறக்குதா, அது ரீசனே இல்லாமல் புறா பறக்காது. பாருங்க, இப்போ எல்லா புறாவும் பறக்குது. எல்லாம்னா வெளியே இருக்க எல்லா புறாவும் பறக்குதா. ஆக்சுவலாக ஏன் அப்படி பறக்குது அப்படின்னா, ஏன்னா இங்கே கழுகு ஏதாச்சும் வந்தால் மட்டும்தான் அந்த புறா எல்லாமே பறக்கும். சவுண்டு வந்துச்சு, இப்போ கழுகு கத்துற மாதிரி சவுண்டு வந்துச்சு. ஆக்சுவலாக அந்த மாதிரி சவுண்டு வந்தங்காட்டி மட்டும்தான் எல்லாம் பறந்துச்சு. பாருங்க, எல்லாம் பறந்துக்கிட்டு இருக்காங்க. புறா பார்த்தீங்கன்னா ரவுண்டிங்காக தான் போட்டுட்ருக்கு. செம்மையாக ரவுண்டு போடுதுங்க. ஆன்னு வாட்டிருக்கிறேன் வாயத்தோம். ஆன்னு புறா ரவுண்டு போடும்போது செம்மையாக இருக்கும். அது நம்ம புறா வளர்த்துற யாருக்கெல்லாம் தெரியுங்கிறது எனக்கு தெரியல. ஆக்சுவலாக புறா பெருக்குனா சிக்கு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது. இப்போ நான் ஒரு சிக்கு அங்கே ஒரு சிக்கு காட்டணும்ல, இந்த சிக்கு இந்த மாதிரி இருக்குன்னா இதை விட ஒரு கண்ணெல்லாம் முழிக்கல அப்படிங்கும்போது ஆக்சுவலாக புறா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அதோட இப்போ சாப்பிடுது இல்லை அந்த தீனியெல்லாம் கொடுக்காது. ஆக்சுவலாக இப்போ போயிட்டு அரிசி சாப்பிடுது, இல்லை கோதுமை சாப்பிடுது, கம்பு சாப்பிடுது அப்படின்னா அந்த கம்பெல்லாம் கொடுக்காதுங்க. ஏன்னா அது வந்து ரொம்பவுமே குட்டி குழந்தைல்ல, அதுக்கு வந்து கம்பெல்லாம் கொடுத்தா ஜீரணம் செய்யாது, ஜீரணிக்காது. அதே மாதிரி அதுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குல்ல. அதனால் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா புறா அதோட ஆக்சுவலாக அது வந்து கொழுப்பாக இருக்கும். உள்ளே வந்து அது ஒரு கொழுப்பு மாதிரி சொல்லுவாங்க, ஒயிட் கலரில் இருக்கும். அதை தான் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஃபஸ்ட் டைம் ஃபீட் பண்ணும். அது வந்து புறா பால் அப்படிங்கிற மாதிரி ஒன்று வாய் வழியாக கொடுக்கும். அது வந்து பச்சை பச்சை குழந்தைய ஒரு குட்டியூன்னு இருக்கும்ல, அந்த இதுக்கு தான் கொடுக்கும். அதெல்லாம் செம்மையாக இருக்குங்க கொடுக்கும்போது. அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசாகி கண்ணெல்லாம் முழிச்சது இதுக்கப்புறமா தான் இப்போ இதுக்கு இதெல்லாம் இருக்குல்ல, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதோட தீனி தான் கொடுக்கும். தீனை தான் அதுக்கு ஃபீட் பண்ணிக்கும் அதுவே. ஆனால் என் லக்கிங்கிறவன் இந்த பாக்ஸில் இருந்தான், அவனை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் நான். கையில் கொடுத்தா கையில் வந்து சாப்பிடுவான். அவனை பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஆக்சுவலாக அவன் இல்லை இப்போது. என்றும் எப்பொழுதும் உன் நினைவில் இந்த கூண்டு.
இன்னும் மறக்க முடியுமா? ஆக்சுவலாங்க அவனெல்லாம் மறக்கவே முடியாது. ஏன்னா ஏன்னு சொல்லணும்னா செம்ம லைன் அது. ஃபஸ்ட்டு இந்த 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 பாக்ஸில் அது கூண்டு குஞ்சு பொரிச்சிச்சு அப்படின்னா செகண்ட் கூண்டில் அதோட மேலே போய் முட்டை வைக்க சொல்லிட்டு இதில் இருக்க 2 சிக்கியும் அவனே பார்த்துக்குவான். அப்போ எவ்வளோ பெரிய லக்கி எனக்கு, எவ்வளோ சிக்கு அவன் இது பண்ணுவான்னு பார்த்துக்கிங்களேன். 1 மந்தில் மேக்ஸிமம் 4 ஒரு மாதம் முடியறதுக்குள்ளே ரெண்டாவது சிக்குக்கு முட்டை வச்சு அந்த சிக்கு பொரிச்சிரும். அந்த மாதிரி அவ்வளோ ஃபாஸ்டஸ்ட். ஆனால் இப்போ நம்ம கூட இல்லை, அதோட ஃபீமேல் மட்டும் இருக்குது. அந்த ஃபீமேல் இப்போ தனியாக இருக்குங்க, அதுக்கு ஒரு மேல் போடணும். செம்ம மிஸ்ஸுங்க அது மட்டும். பட் 2 டேஸ் நான் ஃபீல் பண்ணேன். பட் அதுக்கப்புறம் அவங்க கிடைக்கல. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, போனதை நினச்சி வருத்தப்பட்டோம்னா நம்மளுக்கு எதுவும் இல்லை இல்லைன்ட்டு அப்படி மூவ் ஆன் ஆயாச்சு. புறாக்கு தண்ணி வைக்கணும் அப்படின்னா நீட்டாக வச்சுக்கோங்க, ஜம்முன்னு நீட்டாக வச்சுக்கோங்க தண்ணியை. ஆக்சுவலாக ஒரு நாளைக்கு மாற்றிடணும், தண்ணியை மாற்றிக்கிட்டே இருக்கணும். எல்லாம் அடையில படுத்துருக்கு, டிஸ்டர்ப் பண்ண வேணாம், நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம் கேட்டேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஊர் அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க நிறைய பேர். நம்ம ஊர் பார்த்தீங்கன்னா புஞ்சை புளியம்பட்டியில் பார்த்தீங்கன்னா ஓதிமலை பக்கத்தில் தான் இருக்குங்க. ஆக்சுவலாக சிக்கலாக சேலான்னு கேட்குறீங்களே, நான் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமமாக சேல் பண்ண மாட்டேன். அதேமாதிரி எனக்கு எமர்ஜென்சி அப்படிங்கும்போது மட்டும். பட் அப்புறம் இவங்களுக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு இதை புறா அப்படியெல்லாம் சிக்கு கொடுத்தா சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் கொடுப்பேன். அதே மாதிரி வளர்த்துற கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பேங்க. கண்டிப்பாக கொடுப்பேன்னா இருந்தால் கொடுப்பேன். அதுவும் எமர்ஜென்சி, எனக்கு எமர்ஜென்சியாக மட்டும் நான் கொடுப்பேன். மற்றபடி இவனுங்கெல்லாம் வளர்ந்து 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 இருக்கானுங்க. அவ்வளோதாங்க. ஒரு ஆசைக்குன்னு வளர்த்துறது தான் இதெல்லாம். பெருசாக சேல் இல்லை. பெருசாக சேல் பண்ணும்போது எனக்கு ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா பெருசாக நான் சேல் பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் நான் சேல் பண்ணுறேன். சரி ஓகேங்க, நம்ம வீடியோ பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா பேர்த்துக்கு நம்ம வீடியோஸ் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் தொடர்ந்து நான் வீடியோஸ் பண்ணுறேங்க, வீடியோஸ் போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் பார்த்தீங்கன்னா கோழிகள் பற்றி போடுறேன். கோழிக்கும் ஒரு பெரிய செட்டு இன்னும் போடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கேன். போட்டு நான் பெருசாக ஏதாச்சும் பண்ணலாம். சரி ஓகேங்க, தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்ஸு கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் நான் தொடர்ந்து வீடியோஸும் பண்ண முடியும். நம்ம பார்த்தீங்கன்னா 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணதுக்கு நான் பார்த்தீங்கன்னா இன்னும் அது செலிப்ரேட் பண்ணல. அதுவும் செலிப்ரேட் பண்ணணும். ஆக்சுவலாக கொஞ்சம் பர்சனலாக நிறையா இருக்குது, அதனால் ஆக்சுவலாக நம்ம தள்ளி வச்சுருக்கோம். நான் தொடர்ந்து ஒரு 1K subscribers அடித்ததுக்கும் நான் செலிப்ரேட் பண்ணலாம் நம்ம எல்லோரும். சரி ஓகேங்க, நம்ம உறவுகள் யாராச்சும் புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி ஓகேங்க, ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். இத்துடன் விடைபெறுவது உங்கள் SSK Tamizha. சரி ஓகேங்க, போயிட்டு வரேன். எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருங்க, சிரிப்பு தான் முக்கியம். எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருங்க. இன்னொரு நல்ல நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். கடவுள்.